காஞ்சிபுரம் அடுத்த களக்காட்டூரில் அண்ணா திமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் திண்ணை பிரச்சாரம் மேற்கொண்டார். காஞ்சிபுரம் மாவட்டம் களக்காட்டூர் ஊராட்சியில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram ஏற்பாட்டில் ஒன்றிய கழகச் செயலாளர் களக்காட்டூர் ராஜி முன்னிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் தலைமையில் பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் தொழிலதிபர்களுக்கும் கழக ஆட்சியின் சாதனைகளை எடுத்துரைத்து விடியா திமுக அரசின் அவல நிலைகளை பொதுமக்களிடையே கலந்துரையாடி திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பவும் என்று சபதம் ஏற்று திண்ணை பிரச்சாரம் மேற்கொண்டார். மேலும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக ஆட்சி அமைய நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சிகள் கழக அமைப்புச் செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், மாவட்ட அவைத் தலைவர் குன்னவாக்கம் ஆர். கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய கவுன்சிலர் பேபிச்சகிலா ராஜி, மாநகர பகுதி செயலாளர் கோல்டு ரவி, மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, முன்னாள் பட்டு கூட்டுறவு சங்க தலைவர் விஸ்வநாதன், மாவட்ட பாசறை தலைவர் சந்திரசேகர், 45 வட்ட பிரதிநிதி பாபு, பாசறை ஜி. பெருமாள், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் வேடல் மனோகரன், மாவட்ட மாணவரணி இணைச் செயலாளர் மாகரல் ரகுநாதன மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகள் இராஜசேகரன், விஜயன், நடராஜன், பிள்ளையார், அசோக்குமார், வெங்கடேசன், அவலூர் சம்பத், உலகநாதன், ஜெயபாலன், விக்னேஸ்வரன், வாசுதேவன், லோகநாதன், கற்பகம், கண்ணன், எடையப்பன், தர்மன், குமார், முனுசாமி, குணசேகரன், பாரதி, பிரபாகரன், ஆர்ப்பாக்கம் ஸ்ரீதர், விஜயகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.